மக்களுக்காகிய சேவையை எங்களால் முடிந்த அளவுக்கு முன்னெடுக்க வேணும் என்று நினைச்சு தான் நான் அந்த அரசியலுக்குள்ளே போனேன். நான் அரசியலுக்குள்ளே போன பிறகுதான் எங்களுக்காகிய உரிமைகள் என்னென்ன இருக்குது, அந்த உரிமைகளை நாங்களே விட்டு கொடுக்க வேணும். எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கையில் எடுத்தால் தான் எங்களுடைய எதிர்கால சந்ததி வளமான ஒரு வாழ்க்கையை அமைக்க முடியும்.
தேவையுடையோர் பெண்களும் சிறுவர்களும். ஆனால் அரசியலுக்குள்ளே இருக்கிறார்கள் ஆண்கள் தான். தேவையுடையோர் பெண்களாக இருக்கும்போது அதை செயற்படுத்துபவர்கள் ஆண்களாக இருக்கின்ற போது பெண்களுடைய தேவைகள் நிவர்த்தி செய்யப்படுவதில்லை. ஆனபடியால் நிச்சயமாக நிறைய பெண்கள் அரசியலுக்குள் இருந்தால்தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் மாத்திரமில்லை, மாகாண சபைகளிலும் பாராளுமன்றங்களிலும் பெண்கள் பதவி வகித்தால் தான் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை கூட உயர்த்த முடியும்.
சாதாரண மக்கள் வந்து என்ன வேலைகளை செய்யணுமோ அதை மாதிரி தான் நாங்களும் இந்த அரசியலில் வந்து வேலை செய்யக்கூடிய. அரசியல்ன்றுட்டு நாங்கள் பயந்து கொண்டு உள்ளுக்கு ஒதுங்கி கொண்டிருந்தால் எங்களுக்கு திருப்ப திருப்ப இப்படியான பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ நாங்கள் முடிவெடுக்கக்கூடிய இடங்களில் கட்டாயம் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற இடங்களை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் அரசியலுக்கு போனால் இன்னும் நாங்கள் பெண்களை வலுப்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன்.
நாங்கள் முடிவெடுத்து எங்களால் முடியும் என்று செய்யக்கூடிய திறன் பெண்களுக்கு இருக்குது. அதை செய்ய விட வேணும். அதுக்காகிய வழி சமைக்க வேணும் பெண்கள்.
பொறுமையாக யோசித்து ஆழமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு பெண்கள் அநேகமான ஆட்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு இந்த 25% கோட்டா வந்த பிறகு அநேகமான ஆட்கண்ட வாயில பேசக்கூடிய கதை என்னென்னா, ஊழலற்ற அரசியலை பெண்கள்லாம் செய்து முடித்திருக்கார்கள் என்று சொல்லி அநேகமான ஆட்கள் கதைச்சு கொண்டிருக்கிறார்.
அதன் அடிப்படையில் இப்போது மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம், இந்த 2018ஆம் ஆண்டு தேர்தலில் 25% பெண்கள் கட்டாயம் தேவை என்று ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டதனால் நிறைய ஓரளவான பெண் தலைவர்கள் இப்போது உள்ளூராட்சி மன்றங்கள் உருவாகி இருக்கின்றார்கள். இவர்கள் வளர்ந்து மாகாண சபைகளிலும் பாராளுமன்றங்களுக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் தங்களுடைய சேவைகள் மூலமாக வளர்ந்து நிறைய தலைவர்கள், பெண் தலைவர்கள் உருவாக வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
இப்படி எல்லா தளங்களையும் பயணிக்கிற பெண்கள் கட்டாயம் அரசியல்லையும் முடிவெடுக்கக்கூடிய தலைமை பீடங்களில் இருந்து எங்களுக்கான ஒதுக்கீடுகளை பெற்று நாங்கள் பெண்களுக்கான கர்ப்பிணி தாய்மாருக்கான வலுவூட்டலோ, கல்வி கற்கக்கூடிய பெண்கள வலுவூட்டலோ, அல்ல பாலின சமத்துவமோ இப்படியான கட்டமைப்புகளில் நாங்கள் வேலை செய்தால் தான் கட்டாயம் நாங்கள் பெண்கள் இன்னும் மேலே வர முடியுமென்னு நான் நினைக்கிறேன்.